அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 622வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 622வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை நான் வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். அதை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இதில் அல் அக்ஸா பற்றி ஒரு செய்தியை சொல்லி ஆகணும். ஒவ்வொரு தடவையும் 45,000க்கு இருந்து 50,000 பேர் தொழுவார்கள். நேற்று 450 பேர் மட்டுமே அங்கே தொழுவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல பிரேயர் ஹால்கள் காலியாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் இஸ்ரேல் மொத்த இராணுவத்தை அங்கே கொண்டு குவித்து இருக்கிறது. வெளியே 50,000க்கு மேற்பட்டவர்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு வெளியே 50,000க்கு மேற்பட்டவர்கள் தொழுது இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அல் அக்ஸாவை சுற்றிய கெடுபிடிகள் அதிகமாகி இருக்கிறது. இது என்னவென்று சொன்னால் உலக முஸ்லிம்களுடைய கான்சைன்ஸை உலுக்கும். அதனால் சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு பக்கமே இனிமே போக முடியாது, ஆதரிக்க முடியாது என்ற நிலைக்கு வருவார்கள். இருந்தாலும் சில முனாஃபிக் நாடுகள் அங்கே இருக்கிறது என்பதை நாம் இந்த காணொலி முழுவதும் சொல்லி வருகிறோம். இப்போ ரிஜிம் சேஞ்ச், எங்கே ஈரானில் திடீர் தாக்குதலை நடத்திக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய செட்டப், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி IRGC ஒரு தலைமை இமாம், அவர் முழுக்க முழுக்க இஸ்லாத்தின் வழிமுறைகளை பின்பற்றி வந்தவர். அவருக்கு கீழே அந்த இஸ்லாமிய புரட்சியை காப்பாற்றுவதற்கு, அந்த இஸ்லாத்தினுடைய விளிம்புகளை காப்பாற்றுவதற்கு இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட்ஸ் ஒரு கூட்டம், இஸ்லாமிய அந்த புரட்சியை பாதுகாக்கும் கூட்டம் என்ற ஒரு கூட்டம், இன்னொரு பக்கம் வெஸ்டர்னைசேஷன். அதாவது இவங்க போதுமான அளவுக்கு பெண்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் மற்றவர்களையும் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த இஸ்லாமிக் செட்டப்புக்கு எதிராக ரிவோல்ட் ஆவாங்க. அதை நம்பி இவன் போனானான். இவன் அடித்த உடனே, அதாவது இஸ்ரேலு ஈரானை தாக்கியவுடன் அங்குள்ள மக்கள் எல்லாம் வேண்டாம் வேண்டாம், இந்த இஸ்லாமிய ஆட்சி இஸ்லாமிக் செட்டப் இருக்கிறனால தான் நமக்கு இந்த தொந்தரவுன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தானா. ஆனால் அதற்கு நேர் தலைகீழாக மாற்றமாக இவன் இதுவரைக்கும் மேற்கத்திய மயமாக்கி வச்சிருந்த பெண்களும் ஆண்களும் கூட ஈரானை நியாயங்களை தெரிந்து கொண்டு ஈரானை சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இஸ்லாம் இருந்தால் நாம் வெற்றி பெற முடியாது, மக்களை மேற்கத்திய மயமாக்க வேண்டும், ஆட்சியை மேற்கத்திய மயமாக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை இஸ்ரேலில் இருந்து தொடங்கி ஐரோப்பிய நாடுகள் முழுக்க, இந்த கிறிஸ்டண்டம் என்று சொல்லக்கூடிய கிறிஸ்தவ உலகம் முழுக்க நம்புகிறார்கள். ஆகவே இஸ்லாமிய தலைமை, இஸ்லாமிக் ஐடியாலஜியை பேசுபவர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களை முடக்க வேண்டும், தடுக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். இப்போ அங்க போனா மக்கள் வந்து ரிவோல்ட் ஆவாங்க காமினிக்கு எதிராக என்று பார்த்தார்கள். ஆனால் மக்கள் இப்பொழுது காமினி பக்கத்திலேயே நின்று விட்டார்கள். இது ஒண்ணு. இன்னொன்று, அங்கே நேற்று சாண்டர்ஸ் அழகா சொல்லியிருக்காரு, ஏடா ஈரான் வந்து அணுசக்தியை அது ஏன் அணுகுண்டை ஏன் தயாரிக்கலைன்னா இஸ்லாமிக் வெர்டிக்ட், இஸ்லாமிய அடிப்படையில் அவர்கள் எடுத்த முடிவு அல்லாமல் உனக்கு பயந்தோ அமெரிக்காவுக்கு பயந்தோ இல்லை. இப்போ அவன் அதை அசம்பிள் பண்றதுக்கு பக்கத்துல இருக்கான். இப்போ நேற்றுள்ள செய்திப்படி அசம்பிள் பண்ணி ஒரு சோதனையை நடத்திட்டாங்கிறதாக்கும் செய்தி, அல்லது அது உண்மையான நிலநடுக்கமா என்பதை நான் முடிவு அதை விரைவில் வெளியிலே வரும். அப்போ அவங்க அந்த இதுக்கு பக்கத்துல இப்போ போறதுக்கு காரணம் முன்னாடி இருந்து ஆபத்து இருக்கு, அதனால நம்மளும் ஒரு அணுகுண்டை வச்சுதான் இருக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு முடிவாக இனிமை மாறினா அதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லியிருக்காரு. அதனால அங்க இஸ்லாம் தான் வழி நடத்துது, அதனாலதான் அவங்க அணுகுண்டை தயாரிக்கலைங்கிறது. நேற்று ரொம்ப பளிச்சுன்னு வந்த அவருடைய உரை, அவர் உரையை நிகழ்த்தும் போது கூட பக்கத்துல ஸ்லைடு போடுறாங்க. எப்படி தெரியுமா, அந்த பக்கம் இஸ்ரேலு இப்போ இருக்கக்கூடிய டெல் அவிவ், அதாவது காசாவை விட அதிசயமாக தோற்றம் தரக்கூடிய டெல் அவிவ், அதுக்கு பக்கத்துல காசா. நீ காசால என்னமெல்லாம் பண்ணுன, அதுல ஒரு பகுதியை தான் இப்போ ஈரான் உனக்கு பண்ணிருக்கேங்கிறத காட்டுற மாதிரி இந்த பக்கம் அந்த எய்டு சென்டர்ல உணவுக்கு போற குழந்தைகளையும் பெண்களையும் சுட்டு தள்ளுகின்ற அந்த காட்சி. இந்த ரெண்டையும் வச்சுதான் அவருடைய இதை நேற்று டெலிகாஸ்ட் பண்றாங்க. அவருடைய முழு உரை மிகவும் முக்கியமானது. சர்வதேச அரசியலையும் சர்வதேசத்தில் என்ன மாதிரி அநியாயம் நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்வதற்கு மிகவும் முக்கியமாக இருக்கும் என்பதனால் வைகறை வெளிச்சத்தில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த இதழில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, இப்போ ஈரானோட இப்போதைய திட்டம் என்று சொன்னால் ஒரு நீண்ட காலத்திற்கு இஸ்ரேலோடு போர் செய்வது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயங்களை புரிஞ்ச வேண்டும். நான் முதல் முதலில் கம்யூனிஸ்ட் ரஷ்யா ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமித்த போது அது பற்றின டே 1ல இருந்து கடைசி வரைக்கும் என்ன நடந்தது என்பதை நான் ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கிறேன். அதை அப்பப்போ நான் எழுதி கொண்டிருந்த பல்வேறு பத்திரிகைகளிலும் அதன் பிறகு நான் நடத்தி வந்த விடியல் வெள்ளி பத்திரிகையிலும் தொடராக போட்டேன். இப்பொழுதும் அதனுடைய நிகழ்வுகளை பலவற்றை வைகறை வெளிச்சம் இதழில் போட்டுக்கொண்டு இருக்கிறேன். அதுல கடைசியா, அதாவது முதல்ல இந்த ஆக்கிரமிப்பு ரஷ்யா உள்ள போயிருது ஆப்கானிஸ்தானுக்கு உள்ளால. அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் அதை வரவேற்கிறது. நஜிபுல்லாவுடைய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அதை வரவேற்கிறது. ஒரு கூட்டம் மாணவர்கள், குறிப்பாக 5 பேர், அவர்களுடைய பெயர்களை கூட நான் குறிப்பிட்டிருப்பேன். அவர்களில் பலர் ஷஹீதாகி விட்டார்கள். அந்த ஒரு கூட்டம் மாணவர்கள் மட்டும்தான் இதை நம்ம இஸ்லாத்தை முன்வைத்து எதிர்க்க வேண்டும்னு எதிர்க்கிறாங்க. அதன் பிறகு சர்வதேச உதவி அவர்களுக்கு கிடைக்கிறது. அந்த சர்வதேச இது, அதாவது இந்த ஆப்கானிஸ்தான் பாலிசி என்று சொல்லி ஒரு புத்தகம் இருக்கிறது, நான் அதையும் அதில் கோட் பண்ணியிருப்பேன். அந்த சர்வதேச அமைப்பு எடுத்த முடிவுதான், மார்க்க அறிஞர்கள் எடுத்த முடிவுதான் இந்த யுத்தத்தை, ரஷ்யாவோடு உள்ள யுத்தத்தை 10 வருடம் ஆப்கானிஸ்தான் போராளிகளால் இழுத்தடிக்க முடியும் என்று சொன்னால் ரஷ்யா விழுந்து விடும் என்று. 10 வருடம் கரெக்டா இருந்தது. 79ல போச்சு, 89ல கீழே விழுந்து.
இந்த இடையே தான் ஈரான்ல இஸ்லாமிய புரட்சியும் வந்தது. ஆக நீண்ட நாள் யுத்தம் என்பது இஸ்லாத்துக்கு வெற்றியை தருவது என்பது அன்று எடுத்த முடிவு. அதன் பிறகு ஆப்கானிஸ்தான்ல 21 வருடங்களாக அந்த மக்கள் உணவும் தண்ணியும் இல்லாமல் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். உணவும் தண்ணியும் மற்ற எந்த சுகமும் இல்லாமல் 21 ஆண்டுகள் அவர்கள் போராடி கொண்டிருந்தவர்களைத்தான் மூலை முடுக்குகள் எல்லாம் தாலிபன்கள், தீவிரவாதிகள் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். இதில் பல முஸ்லிம்களும் சேர்ந்து செய்து கொண்டிருந்தால் நாங்கள் மட்டும்தான் அவர்கள் போராளிகள், விடுதலைக்காக போராடுகிறார்கள் என்பது தெளிவாக சொல்லி வந்தோம். கடைசியில் ஆகஸ்ட் 15 2021 21 ஆண்டுகளுக்கு பின் ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் வெற்றி பெற்றார்கள். இப்ப அதே முடிவை தான் ஈரானே எடுத்திருக்கு. ஈரான் என்ன முடிவை எடுத்திருக்கிறது என்று சொன்னால், நீண்ட யுத்தத்துக்கு தயாராகி இருக்கிறோம். இந்த யுத்தம் நீண்ட நெடியதொரு காலம் நடக்கும். இப்போ உள்ள வேகத்துல அது இப்படியே நடந்து கொண்டு போனால் என்ன நடக்கும் என்பதை அவர்கள் கணித்து விட்டார்கள். இஸ்லாம் வெற்றி பெறும் என்பதை இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.